அன்பு நண்பர்கள், பெரியோர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல் வந்து சந்திர கிரகணம் எங்க தெரியும், அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். முதல்ல சந்திர கிரகணம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவுல சந்திர வரும்போது பூமியானது சூரிய ஒளி சந்திர மேலு விழாத மாதிரி அமைப்பு ஏற்படும் போது இந்த சந்திர கிரகணம் ஏற்படுது. இது வந்து சூரியனுடைய பாதை பூமத்திய ரேகையிலிருந்து இருபத்தி மூணு பாக சாய்வாக இருக்குது. சந்திர பாதை வந்து பூமத்திய ரேகையிலிருந்து இருபத்தி எட்டு பாக சாய்வாக இருக்கிறதுனால சந்திர பாதையும் சூரிய பாதையும் சுமார் அஞ்சு பாக அளவுக்கு வித்தியாசம் இருக்கு. பாதையும் சந்திர பாதையும் ரெண்டு இடங்கள்ல ஒன்றுக்கொன்று வெட்டி கொள்ற இடத்துக்கு இரண்டு புள்ளிகள் அப்படின்னு பேர் வச்சாங்க. அந்த ரெண்டு புள்ளி தான் ராகுவும் கேதுவாக மாறுறது. ஒவ்வொரு மாசமும் சூரிய சந்திர சேர்க்கை வந்து ஏற்படுது. அமாவாசை ஏற்படும், பௌர்ணமி ஏற்படும். அப்ப இந்த நாள் எல்லா நாளும் நமக்கு கிரகணம் ஏற்படுறது இல்லை. சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ எல்லா நாளும் ஏற்படுறது இல்லை. சூரிய சந்திர கிரகணங்கள் சேர்க்கையும் போது அந்த சுற்றுவட்ட பாதையில வெட்டி கொள்ற இடத்துல ஏற்படுறது தான் அந்த சந்திர கிரகணம், சூரிய கிரகணம். அப்பத்தான் அந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படுது. இது மாதிரி ராகு கேதுகளுக்கு அஞ்சு பாகைக்குள்ள சூரியனும் சந்திரனும் சேர்க்கை ஏற்பட்டா அதுக்கு பேரு சூரிய கிரகணம். ராகு கேதுகளுக்கு அஞ்சு பாகைக்குள்ள ஒருத்தரை பார்த்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் பூமியில எந்த பகுதியில தெரியுதோ அந்த பகுதியில வாழ்ற பொதுமக்கள், அதே மாதிரி விவசாயங்கள் சார்ந்தது, இது மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் பாதிக்கப்படுறது. கிரகணம் எந்த ராசியில் ஏற்பட்டாலும் அந்த ராசிக்குரிய நாடுகளும் பாதிக்கப்படுறதுனால நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். சந்திர கிரகணம் வந்து பௌர்ணமி அன்னைக்குத்தான் நிகழும், அல்லது சந்திர கிரகணம் நடந்ததுக்கு பின்னாடி பௌர்ணமி ஏற்படுறதுக்கு ஒரு சில நேரங்கள் வாய்ப்பு இருக்கு. இது வந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமெரிக்காவில் இரவு நேரத்துல ஏற்படுது. அப்ப நமக்கு வந்து நமக்கு பகல் கிட்டத்தட்ட நமக்கு வந்து மத்தியானம் ஒரு மூன்றரைக்கு மேல மூணு மணி டு பக்கத்துல ஏற்படுறதுனால நமக்கு அது இரவு கிடையாது. அப்ப இரவுல நமக்கு சந்திர கிரகணம் ஏற்பட்டாத்த நமக்கு பாதிப்பு. அப்ப இந்தியாவுல இது தெரியாது. அதனால நமக்கு இந்தியா, தமிழ்நாடு போன்ற இடங்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லை. இது வந்து வட அமெரிக்கா பசிபிக் பெருங்கடல்ல இந்த இது ஏற்படுது. தென் அமெரிக்கா, மேற்கு ஆப்பிரிக்கா, மேற்கு ஐரோப்பா, அண்டார்டிகா, நியூசிலாந்து, கிழக்கு ஜப்பான், கிழக்கு ரஷ்யா, இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் ஏற்படுது. இது போக துருக்கி, பாபிலோனா, திபெத்துக்கு கிழக்கு பகுதி, Switzerland, Greece, Brazil, Paris, Jerusalem, Los Angeles, Indonesia, Europe, ஜெர்மனில ஹைடல்பார்க்கு, பிரான்ஸ்ல லியான்ஸ், இத்தாலியில பிரிண்டட், இந்த இடங்களும் பாதிக்கப்படுது. அப்ப கிரகணம் தெரியக்கூடிய இடம் வந்து வட அமெரிக்கா பசிபிக் பெருங்கடல், தென் அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, மேற்கு ஆப்பிரிக்கா, மேற்கு ஐரோப்பா, அண்டார்டிகா, நியூசிலாந்து, கிழக்கு ஜப்பான், கிழக்கு ரஷ்யா. இது வந்து நிலராசியில ஏற்படுதுங்க. அப்ப இந்த நிலராசியில ஏற்படும் போது நமக்கு மனிதர்கள் எப்போதுமே சந்திர கிரகணம் வந்து மனிதர்களையும் பொதுமக்களையும், அதாவது காய்கறி, பாய் பயிர் வகைகள் இந்த மாதிரி விஷயங்களை அதிகமா பாதிக்கும். சூரிய கிரகணம் ஏற்படும் போது அரசியல் சார்ந்தவங்க, அரசியல் தலைவர்கள், கட்சி இது சார்ந்த விஷயங்கள்ல நிறைய பாதிப்பு ஏற்படும். இந்த வகையில பாத்தீங்கன்னா தானிய விளைச்சல் ரொம்ப பலகீனம் ஏற்பட போகுது. இப்ப நம்ம சொன்ன நாடுகள்ல இந்த நாடுகளுக்குரிய பாதிப்பும் உண்டு. இந்த நாடுகள்ல பாதிப்பும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இங்க என்னென்ன பாதிப்பு ஏற்படும், அந்த நம்ம ஏற்கனவே தெரியும் சொன்னோம் இல்லையா, அந்த நாடுகள்ல ஏற்படக்கூடிய பாதிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா தானிய விளைச்சல் ரொம்ப வீக்காகும், பொருளாதாரத்தை சேமித்து வைக்கிற கிடங்குகள் பாதிப்படையும், பால் பண்ணை சார்ந்த விஷயங்கள், பால் சார்ந்த விஷயங்கள், பால் பண்ணைகள் ரொம்ப பிரச்சனைகள் ஏற்படும், பழங்கள் கிடைப்பதில் தாமதம் அல்லது பிரச்சனை, காய்கறிகள், வேலையாட்கள் வந்து தங்கி இருக்கிற விடுதி சம்பந்தமான பிரச்சனை, கல்வி கூடங்கள்ல பிரச்சனை, மருத்துவ கூடங்கள்ல பிரச்சனை, இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த இடங்கள்ல எல்லாம் கொஞ்சம் கவனம் தேவைப்படுகிறது. அதே மாதிரி நோய் ஏற்படும், மக்களிடையே கிளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. காற்று மண்டலத்துல இருக்கிறதுனால, அதாவது காற்றினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகளும் இருக்குது. அதே மாதிரி பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சூரியன் ராகுனால் ஏற்படக்கூடிய சீதோஷ நிலை வந்து ரொம்ப கடுமையான பாதிப்பு ஏற்படும். இது வந்து புயல் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்ம பேசுறது இன்னைக்கு பதிமூணாம் தேதி, நாளைக்கு நம்ம கிரகணம். இந்த கிரகணம் ஏற்படுறப்ப இந்த பாதிப்புகளை ஏற்படுது. அதுக்கு அடுத்ததாக பொருளாதார சிக்கல்கள், இந்த பொருளாதார சிக்கல் ஏற்படுது. அதுக்கு அடுத்தது அரசாளும் கட்சிக்கு ரொம்ப சிரமங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மனித இனத்துல ரொம்ப பாதிப்பு ஏற்படக்கூடியது இருக்கு. அதுக்கு அடுத்தது இது வந்து இந்த கன்னி ராசியில தாங்க அந்த கிரகணம் ஏற்படுது. அது வந்து நிலராசி, நெருப்பு கிரகமான செவ்வாயோட பார்வை இருக்கிறதுனால நிறைய நெருப்பு விபத்துகளும் மேற்சொன்ன ராசிகள்ல பூரா ஏற்படுது. அப்புறம் கவிஞர்கள், எழுத்தாளர்கள், இசைக்கலைஞர்கள், நெல் வயல்கள் நிறைந்திருக்க பகுதி, அதே மாதிரி கோதுமை விளையிற பகுதியும் நம்ம எடுக்கலாம். இந்த மாதிரி பகுதிகளில் எல்லாம் நிறைய பாதிப்பு ஏற்படுது. அதே மாதிரி நோயினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. தொற்று நோயில பொதுமக்கள் வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் தொழிலாளர்களுடைய தகராறு விஷயமா நிறைய அரசு ரொம்ப இன்னல்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது போக என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நமக்கு வந்து மார்ச் பத்தொன்பதாம் தேதி விண்வெளியிலிருந்து பூமிக்கு வரக்கூடிய சம்பவங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதுல வந்து பெரிய பாதிப்பு இருக்கு. நமக்கு இன்னும் தெளிவா சொல்லணும்னா சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புறதுல அந்த பத்தொன்பதாம் தேதி திரும்புறதுல பாதிப்பு நிறைய இருக்கு. அது அது தேதிகள் மாற்றப்பட்டுச்சுன்னா ரொம்ப சிறப்பு. இப்ப வந்து பொதுவா நமக்கு இந்தியாவிலேயோ தமிழ்நாட்டிலேயோ இது எந்த விதமான பாதிப்பும் இல்லைன்றதுனால நம்ம அதுக்கான விரத முறைகளையோ அல்லது சாப்பிடாம இருக்கிறதோ கோயில்ல திருப்பி பூஜை பண்ற தன்மைகள்லாம் தேவையில்லை. பொதுவா நமக்கு வந்து சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ எந்த நாட்டுல தெரியுதோ அந்த நாட்டை சேர்ந்தவங்களுக்கும் அந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் பாதிப்பு உண்டாகும். அதனால பொதுவா நமக்கு இந்தியாவில் தெரியாதுன்றதுனால நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. மேலே சொன்ன நாடுகள்ல நிறைய மக்கள் புரட்சி, கிளர்ச்சி, அரசுக்கு எதிரான போராட்டம், இதெல்லாம் நிறைய பாதிப்பு இருக்கு. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நல்லதொரு வாய்ப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றியும் வணக்கமும்.